Welcome. Hi, hello செல்லக்குட்டிங்களா, வணக்கம் வணக்கம் வணக்கம், welcome. Hi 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 hi. வாடா எம்மாச்சி, வாழக்கா பஜ்ஜி, நான் தார பிச்சி. ஹலோ, ஒருத்தர் வராரு, எட்டி பார்க்குறாரு, எட்டி பார்த்துட்டு ஓடிடுவார். நினச்சேன் நீங்கள் தானே. காய வச்சுட்டேன் பார்த்தீங்களா? Hi, hello, welcome both of you. தங்களுடைய கடமையை சரிவர செய்து விடுகிறேன். Welcome சுவாமி அவர்களே. சுவாமி இந்தா இனிமேல் தான்ப்பா சாப்பிடணும். லேட்டாக, கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டேன். நான் அப்பயே சாப்பிட்டேன் 6 ஓ கிளாக்கே. சரி, யாரென்று தெரிகிறதா? ஓ ஆமாம், ஓக்கு அப்புறம் ஓ ரயான், ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? நன்றி. ரயானா ராய ஆய் சக்தி அண்ணா, எங்கே போயிட்டீங்க? இவ்வளோ நாளாக ஆளையே பார்க்க முடியல இத்தனை வருஷமா. டுடே வந்து சமையல் வந்து சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் வறுத்தேன், அவ்வளோதான். கண்ணுலேருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்குதுப்பா, சளி வேற பிடிச்சிருக்கு. தங்கதுரை வாங்க, எப்படி இருக்கீங்க தங்கதுரை அவர்களே?
Arun, hi Arun, welcome. அப்படியே எல்லாரும் சின்னதாக ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். ஓகே, சூப்பர் சாப்பாடு தங்கச்சி. ஆமாண்ணா, நான் சாப்பிடல, நான் இட்லி சாப்பிடல, தோசை சாப்பிட்டேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? நவீன்குமார் ஓயா தம்பிகள் நல்லா இருக்காங்க. இன்னைக்கு தானே ஊர்லேருந்து வந்தாங்க பசங்க, ஊருக்கு போயிருந்தானுங்க. ஓயிலாம் சொல்லக்கூடாதுப்பா. ஹாய் சிஸ்டர் இல்லைன்னா பேர் சொல்லி கூப்பிடுங்க. ஓய் ஏ இல்லை அப்படி கூப்பிடக்கூடாது, தவறான செயல். ஓகே, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தங்கச்சி நல்லா இருக்கேன். நான் எல்லாருமே கடவுளோட ஆசீர்வாதத்தால் சூப்பராக இருக்கோம். அப்படியே போகுது. அப்படியே இருக்கிறவங்கள சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு மேலே 3 டாட் இருக்கும், டச் பண்ணுங்கள். அப்படியே லைக் விழுகும், லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay okay baby.
இது அப்பவே சொல்லியிருக்கணும் அருண், உங்கள் நேம் என்ன சொல்லுங்கன்னு. ஓயின்னு சொல்லியிருக்க கூடாதுல்ல. இப்போ கேட்டதுக்கு கரெக்ட். ஹாய் தினேஷ், வெல்கம்ப்பா. என் நேம் வந்து வெள்ளைதாமரை. ஹார்ட்டு கொடுக்குறீங்களா? யார் அது ஹார்ட்டு கொடுக்குறது? ஒரே ஒரு ஹார்ட்டு, இவ்வளோ ஹார்ட்டு எல்லாத்துக்கும் கொடுத்தா எப்படி? உங்களோட ஹார்ட்டை என்ன பண்ணுவீங்க? மாரி முத்துமாரி வேப்பமாரி மேலுப்பூரி. இல்லடா.
Hi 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 hi.
ஹாய். எங்க யாருமே கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க? போடுங்க செல்லக்குட்டிங்களா. ரகுபதி ஹாய்ப்பா. கமெண்ட் போடுங்களா. கமெண்ட் போட்டு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கரிகாலன் இப்போதானே சாப்பிட்றேன். ஹாய் அக்கா. ஹாய் கிஷோத். ஹாய்ப்பா. இதோ இதுதான்ப்பா, இட்லி தான்ப்பா சாப்பிட்டேன். ரகு சொல்லுங்க. இட்லிப்பா. ஹரிஷ் ஹாய்மா. இப்பதான் சாப்பிட்டு முடிச்சதா கை கழுவுறேன்.
ஏய், கண்ணை மூடு, பாத்ரூம்.
இட்லி இப்பதான் சாப்பிட்டேன்.
தம்பினா அந்த லைட்ல ஆஃப் பண்ணு சாமி.
அவன் கூப்பிட்டு அண்ணன் கூப்பிடு.
தம்பி என்ன படிக்கிறான்? தேர்டு படிக்கிறான். தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்.
ஜோயல்.
பெரியவன் ஃபிஃப்த்து படிக்கிறான்.
சரி, என்ன பண்ண போயிட்டு?
அந்த இங்க பாரு, டென்னிஸ் பேட்டை இது கதவு திறந்தா இதாகும், அடிபடும். எடுத்து உள்ள வச்சிருமா. தங்க பிள்ளைல வச்சிருடி.
ஏன் யாரும் இல்லை? இவன் இல்லை, சருண் இல்லை.
நாங்கள் மேலேயே போகலாங்க, மேலே போகல, இங்கே கீழே விளாண்டுருந்தான்.
அந்த புள்ள பையன் இல்லையா?
ம்.
இவனே. நீ இந்த மாதிரி நீ போய் பாரு. ஏய், பாருன்னா உடனே பாக்குறியா? அவன் கூப்பிட்டு சாப்பிட்டானா?
போடுறேன் போடுறேன். அந்த இன்னொரு சேனல்ல இருக்கும்பா, அது கொலாப்ல இருக்கும் பாருங்க.
ஆசைப்படி அப்பாவுக்கு வாய் வலிக்குது.
Okay okay.
எவ்வளோ பிரியாணி இருந்தாலும் நம்மளால ரெண்டு பீஸ் மட்டும் சாப்பிட முடியும்.
அசால்ட்டா சாப்பிடுவாங்க.
ஒரு சட்டியை சாப்பிட்டுருவா.
நல்லா சுட சுட சாப்பிட்டாதான் என்னங்க, அதெல்லாம் அதான் அதான் அதெல்லாம் சுட சுட சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி அதெல்லாம் அடுப்பு கறி பிரியாணி கல்யாணத்துக்கு செய்யறது வேற டேஸ்ட் தான், கடையில வேற மாதிரி.
ஆமா, அந்த டேஸ்ட் தான். ம், ஆமா ஆமா.
தம் பிரியாணி தம் பிரியாணி.
குழந்தைங்கள காமிக்க கூடாதுப்பா, அதுக்கு தான். சின்ன பசங்கள்ல காப்பி ரைட் கொடுத்துருவாங்க. பெரிய பசங்கன்னா காமிக்கலாம், சின்ன பிள்ளைங்களை காமிக்க கூடாது. அதனால தான், இல்லைன்னா காமிச்சிருவாங்க. வீடியோஸ்ல எல்லாம் இருப்பாங்க பாருங்க. சென்னைப்பா. ஏங்க அதில் கோதுமை மாவு மைதா மாவு இருக்கும். பூரி சுட்டு கொடுத்துருங்க நாளைக்கு. இந்த குருமா ஃப்ரிட்ஜில் இருக்குல்ல, அதை வச்சு கொடுத்துருங்க, சாப்பிட்டுப்பானுங்க.
ஏய் போது வா.
ஆ, சூப்பராக செய்வார். எல்லாமே சூப்பராக செய்வார். பிரியாணி, 65, மீன் ஃப்ரை இதெல்லாம் சூப்பராக செய்வார். அடி போய் சாமி, அதில் அடி வெளியெல்லாம் சாத்திட்டு வந்துட்டியாடி?
ஏய் ஆஃப் பண்றியா?
மேலே பூட்டிட்டியா? ஆ, நல்ல பிள்ளை, தங்கண்டி, நல்ல பிள்ளை நீ.
அதை வச்சு அம்மா கூட பேசுறேன்.
அம்மாக்கு உன்னதான் பிடிக்கும். போ. நீ வா. லைட் ஆஃப் பண்ண அப்படியே. அம்மா உங்க அம்மாவுக்கு உன்னதான் பிடிக்கும்.
ஐயா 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 ஐயா, மனதை திருடி விட்டா.
நீ கதவு நல்லா போடு. கொசுக்கு அடிப்பா. இது போட்டிருக்கா? வா வா. அக்கா.
ரிமோட் நீங்க தான்ப்பா வச்சிருக்கீங்க.
ம்.
உங்களோட இந்த நம்பர் என்னது?
ஆ
ஃபோன் நம்பர், ஃபோனோட பாஸ்வேர்டு
போதுப்பா.
வா மேலே போ.
பாஸ்வேர்டு இருக்காது.
வா உள்ள போ. ஏய் அவன் டேப் பாக்க கேட்கடா.
ஃபோனோட பாஸ்வேர்டு என்ன?
குடுசாமி, அங்க அப்பாட்ட குடுத்துரு சாமி.
அவங்க
போனோட பாஸ்வேர்ட் கிடையாது.
மற்றவங்க எப்படி இருக்காங்க நமக்கு அது தேவை கிடையாது. நம்ம எப்படி இருக்கிறோம் அதுதான் முக்கியம்.
அது இல்லை, நானே எப்பயாச்சும் ஒரு நாள் தான் பார்ப்பேன்.
அது நீ எப்பயாச்சும் ஒரு நாள் பார்க்கலாம், கண்ணுக்கு இஷ்யூ ஆகும், அங்கே கொடுத்துரு.
நானே சரி
தைலம் இருக்குடா. தைலம் போய் சாரா.
ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு வச்சிடம்மா.
தெரியல.
கை வலிக்குதா?
மம்மி
என்னம்மா
கரெக்டா 11 o'clock தூங்குவாங்க.
ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு வச்சிடுறேன்.
அங்க 9 o'clock தூங்க வேண்டியதானே?
கொடுத்துருடி, நல்ல பிள்ளை இல்லடிம்மா, தங்கண்டி நீ.
நீங்க ஆஃப் பண்ணுங்களா? அப்போ நான் ஆஃப் பண்ணுறேன்.
9:30.
ஆ சரி, நானும் ஆஃப் பண்ணிடுறேன். நீ நல்ல குட்டிடி, என் செல்ல குட்டினா.
ஏழு 9.
11 மணி நேரம் தான்.
அங்கே வச்சிருடி.
அவங்களாம் 10, 10:30க்கு இன்னும் 9, இல்லைன்னா 9.
சரி.
நான் ஃப்ரீ டைமில் தான் பார்க்குறேன். நான் அதிக ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன். நான் லைவ் தான் போடுவேன், எப்பயாவது தான் போடுவேன். லைவ் போய் பாருங்கள். ரொம்ப ரேர். நான் ஒர்க்குக்கு போகிறனால எனக்கு ரொம்ப பிஸி, ரொம்ப பிஸி. ஃபோனே பேச மாட்டேன் நான், அவ்வளோ பிஸி.
வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னே தெரியலையே.
விசில் மாதிரி ஓட்டிகிட்டு இருக்குதுங்க 7 நாள்.
வெற்றியை நோக்கி.
ஐயோ அம்மா,
வெற்றியை நோக்கிதான்.
இல்லை மிஷின் வாழ்க்கையாக இருக்குது ஆண்ட்ரூ.
வேற
ரொம்ப.
அவன் ஊருக்கு ஒரு நாள் தான் போனால் நல்லா இருக்கும். ரிலாக்ஸ். நமக்கு ஏன் பிள்ளைங்களுக்கு தெரியும். எவ்வளோ சில்லுன்னு இருக்குல்ல காலையில, ரிலாக்ஸா இல்லை ஊர்ல. ஏதோ வயல் சூப்பராக.
இருக்கா? செம்மையா இருக்குல்ல?
குக்கிங்ப்பா, குக்கிங்.
ஆப்பிள்.
மைசூர்னா எங்க இருக்காது?
பெங்களூருக்கு அடுத்தது.
அப்பதான் எங்கேயுமே போறது இல்லை.
என்ன கார்லயா?
சரிப்பா, ஓகே, பாய் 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 ஹரிஸ், தேங்க்யூப்பா, இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு
உங்க அக்கா என்ன சொல்லுச்சு ரம்யா?
ரம்யா கடை எப்பயுமே டூர் ஃபேமிலி.
நன்றி.